தூத்துக்குடியில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா கெபியின் 42ஆம் ஆண்டு திருவிழா லூர்து அன்னை ஆலய பங்குத்தந்தை அருள்திரு ஆண்டனி புருஷோ தலைமையில் ஆடம்பர திருப்பலி நடைபெற்றது.
42வது ஆண்டு திருவிழாவை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
உள்ள இறைவனிடமும் சகோதர சகோதரிகளை உங்களிடம்
தூத்துக்குடி எஸ் மாணிக்கபுரம் அன்னை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா தங்கத்தேர் கெபியின் 42ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் மாலை ஜெபமாலையும் பிரார்த்தனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 6ஆம் தேதி அன்னையின் திருவுருவ சப்பர பவனியும் 7ஆம் தேதி ஆசன விருந்தும் நடைபெற்றது. இறுதி நாளான நேற்று 42ஆம் ஆண்டு திருவிழா லூர்தம்மாள்புரம் லூர்து அன்னை ஆலய பங்கு தந்தை அருள் திரு ஆண்டனி புருஷோ தலைமையில் அருள் திரு அந்தோணி ஜெகதீஷ், அருள் திரு ஜபஸ்டின் ஆகியோர் கலந்து கொண்டு ஆடம்பர திருவிழா சிறப்பு திருப்பலியை சிறப்பித்தனர். இதில் ஏராளமான இறை மக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் கேக் வெட்டி வேளாங்கண்ணி மாதா பிறந்த நாளை கொண்டாடினார்கள். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டை தங்கத்தேர் கெபி கமிட்டி, புனித வேளாங்கண்ணி மாதா அன்பிய மக்கள், புனித பூண்டி மாதா அன்பிய மக்கள் செய்திருந்தனர்.
நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
உள்ள இறைவனிடமும் சகோதர சகோதரிகளை உங்களிடம் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்ள
ஆண்டவர் கூறுவது, நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள்
அன்னையின் திருவிழா, அன்னைக்கு பிறந்த நாள் விழா. அன்பிற்கினியவர்களே, அன்னை கன்னிமரியாளின் பிறப்பு, சர்வதேச பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, தங்கத்தேர் ஆரோக்கிய அன்னை கெபியின் 42ஆம் ஆண்டு திருவிழா திருப்பலியில்
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
நீங்கள் நினைக்கிறீர்கள்?
தளர்வுற்று சோர்ந்த உள்ளம்
மனிதரானவும் ஒரே திருமகன் எங்களை ஆதரிப்பாராக. கூறியதாவது, அனை இது உங்களுக்காக கையளிக்கப்படும். எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
எங்களை உம்மிடம் சொல்ல நீர் கொடுத்த வாய்ப்பு, நாங்கள் தளர்ந்து போய்விடாமல், பயந்து போய்விடாமல், மன உறுதியோடு அதை எதிர்கொள்ள எங்களுக்கு ஆற்றலை தருவதற்காக.
போட்டோ எடுக்க எடுத்து சைடில் போயிருங்க.
To dear mother, happy birthday to you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.